இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பிள்ளையார் விரதம், இல்லைன்னா அவ்வை நாச்சியார் விரதம் சொல்லுவாங்க. தை மாதம், மாசி மாதம், ஆடி மாதத்தில் வர எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் பெண்கள் மட்டும் ரகசியமாக இருக்கணும் இந்த விரதம், ஆண்களுக்கு தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விரதம் இது. அவ்வை நாச்சியார் விநாயகரை நினச்சி உப்பில்லாமல் kolukattai பண்ணிருங்க. எந்த குடும்பம் இந்த விரதத்தை மேற்கொள்ளுதோ அந்த குடும்பம் செல்வ செழிப்போடும் சந்தோஷமாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்நேரம் ஊரில் இருந்தேன்னா எல்லா செவ்வாய்க்கிழமையும் ஒரு ஒருத்தவங்க வீட்டில் இருந்தும் வந்திருக்கோம். இங்கே பூனேல இருக்கிறதுனால நமக்கு கிடைக்காது இல்லையா? சரி, நாளைக்கு நம்மளே பண்ணலான்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இருங்க. இதுக்கு ஒரு பழமொழி கூட இருக்குங்க. தை தவறாமல், மாசி மறக்காமல், ஆடி அசராமல் செவ்வாய் நாச்சியாரை நினச்சி இந்த kolukattai பிடிங்க, அந்த குடும்பம் செல்வ செழிப்போடையும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணணும்னா, அடுப்படியில் தான் வடக்கு கிழக்கையோ ஏதோ ஒரு மூலையில், வடக்கு இல்லைன்னா கிழக்குல ஒரு கலசம் மாதிரி வச்சு மேலே தேங்காய் வச்சு அவ்வை நாச்சியாரை நினச்சி விநாயகரை நினச்சி உப்பு இல்லாமல் kolukattai பண்ணி அந்த கொலக்கட்டையிலையுமே ஒரு விளக்கு மாதிரி ஏற்றி நெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றியோ தீபம் போட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்ல தேவையில்லை, அந்த குடும்பத்தோட செல்வ நிலையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கே தெரியுங்க. அதுலேயும் உப்புலாம் பண்ணுறதுல டேஸ்ட்லாம் இல்லாமல் இருக்குங்க, அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதை வடித்து அந்த வடிகஞ்சி இருக்குது பாருங்கள், அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காண்டி நான் செவ்வாய்க்கிழமைக்காண்டி வெயிட் பண்ணுவேன். நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இதுக்காண்டி நம்ம ஊரை ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. ஸோ நாளைக்கு இதை பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நான் என்னென்ன பண்ணேன்று உங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கதையெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Do subscribe us for more video.